மறைந்த நடிகர் கேப்டன் vijayakanth அவர்களை இப்ப அடக்கம் செஞ்சுட்டாங்க. இதுவரைக்கும் vijayakanth நேர்ல பார்க்காத யாருனே தெரியாத பலரும் vijayakanth அவர்களுக்காக நேர்ல வந்து கண்ணீர் சிந்தி இருக்கிறது மட்டும் இல்லாம அவருக்காக இறுதி அஞ்சலியும் செலுத்தி இருக்காங்க. ஆனா தனக்கு சினிமா வாழ்க்கை கொடுத்தவரை பார்க்க வராம அவருக்கு ஒரு இரங்கல் கூட தெரிவிக்காம வைகை புயல் வடிவேல் அவர்கள் கடைசி வரையும் இறுதி அஞ்சலியில கலந்துக்காத விஷயம்தான் இப்போ பெரும் பூதாகரமா வெடிச்சு ஒட்டுமொத்த தமிழக மக்களும் வடிவேல் அவர்களை கேவலமா திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. கேப்டன் அவர்களுடைய இறுதி பயணத்துல கோடான கோடி மக்கள் கலந்துகிட்டதுனால ஒட்டுமொத்த சென்னையுமே ஸ்தம்பிச்சு போயிருக்கு. இவ்வளவு கூட்டங்களை பார்க்கும்போது இந்த மனுஷன் எந்த அளவுக்கு எல்லாருடைய மனசுலையும் இடம் பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே பிரமிப்பா இருந்துட்டு இருக்கு. கேப்டன் vijayakanth அவர்களுடைய இறுதி அஞ்சலியில எல்லா நடிகர்களுமே கலந்துகிட்டாங்க. எல்லாருமே நேர்ல வந்து இறுதி அஞ்சலி செலுத்தியது மட்டும் இல்லாம அவங்களுடைய ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவிச்சிருக்காங்க. ஆனா வடிவேல் அவர்கள் கடைசி வரையும் vijayakanth அவர்களுடைய இறுதி அஞ்சலியில கலந்துக்கல. அப்போ அவருடைய மனசுல எவ்வளவு வன்மங்கள் இருக்கும் அப்படிங்கிறது இதன் மூலியமாவே தெரிய வருது. ஒண்ணுமே இல்லாத வடிவேல் அவர்கள் இன்னைக்கு பெரும் நடிகரா இருக்காருன்னா அதுக்கு முக்கியமான காரணமும் முழுமையான காரணமும் vijayakanth அவர்கள் தான். ஆனா நன்றி மறக்கிற வகையில வடிவேல் அவர்கள் இந்த கேவலமான விஷயத்தை செஞ்சிருக்காரு. கேப்டன் அவர்கள் கிட்ட சினிமா வாய்ப்பு கேட்டு வடிவேல் அவர்கள் கெஞ்சிய நிலையில பரிதாபம் பார்த்துதான் இயக்குனர் வேணான்னு சொல்லியும் அவர்கிட்ட சண்டை போட்டு வடிவேல் அவர்களுக்கு சினிமா வாய்ப்பு வாங்கி கொடுத்தாரு. சினிமா வாய்ப்பு வாங்கி கொடுத்தது மட்டும் இல்லாம அப்போதைக்கு ஒண்ணுமே இல்லாத வடிவேல் அவர்களுக்கு தங்குறதுக்கு இடம், சாப்பாடு, உடைமைகள்னு யாருன்னே தெரியாத ஒருத்தருக்கு எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணி கொடுத்திருக்காரு. இதை தொடர்ந்து வளர வளர வடிவேலு நல்லா நடிக்கிறான்பா அப்படிங்கிற மாதிரி இன்னும் ஏகப்பட்ட படங்கள்ல வாய்ப்பு வாங்கி கொடுத்திருக்காரு. ஒரு கட்டத்துல தான் பெரிய நடிகர் அப்படிங்கிற மாதிரி எண்ணி வடிவேலு அவர்கள் தான் இருந்த நிலையை மறந்துட்டு இப்போ வேற ஒரு நிலையில இருந்துட்டு இருக்காரு. முழுமையா சொல்லணும் அப்படின்னா vijayakanth அவர்கள் வடிவேலுக்கு வாழ்க்கையவே கொடுத்திருக்காரு. ஆனா இதையெல்லாம் மறந்துட்டு வடிவேல் அவர்கள் பல மேடைகள்ல vijayakanth அவர்களை ரொம்பவே கொச்சையாவும் ரொம்பவே கேவலமாவும் பல இடங்கள்ல அசிங்கப்படுத்தியிருக்காரு. ஆனா vijayakanth அவர்களோ தன்னை பத்தி எவ்வளவு குற்றங்கள் சொல்லி இருந்தாலும் அதையெல்லாம் துளி கூட மனசுல வச்சுக்காம எங்கேயுமே வடிவேல் அவர்களை தவறா பேசியதில்லை. இதுக்கு மாறா வடிவேல் அவர்கள் பிறவி கலைஞன் அப்படின்னு அவரை மாதிரி ஒரு நடிகன்லாம் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல வடிவேல் அவர்களை ரொம்பவே பெருமையா பேசியிருக்காரு. இவங்களுக்குள்ள ஏற்பட்ட சின்ன மனக்கசப்பு காரணமா வடிவேல் அவர்கள் பல இடங்கள்ல அவருடைய வன்மத்தை கொட்டி தீர்த்திருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு வன்மம் நிறைஞ்ச மனுஷனை தான் இவ்வளவு நாள் நம்ம தூக்கி வச்சு கொண்டாடணுமா அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே ஒரு பெரும் கோபத்தை ஏற்படுத்தி இருக்கு. இப்போ கேப்டன் அவர்களுடைய இறுதி அஞ்சலியில கலந்துக்காமையும் ஏன் ஒரு இரங்கல் கூட தெரிவிக்காம இருக்கிறது வடிவேல் அவர்கள் மேல இருந்த மரியாதையானது மக்கள் மத்தியில இப்போ சுத்தமா குறைஞ்சிருச்சு. பலரும் இப்போ இதெல்லாம் ஒரு நல்ல கலைஞனுக்கு அழகா அப்படிங்கிற மாதிரியும் நடிகரா இருக்க இவருக்கெல்லாம் தகுதியே இல்ல அப்படிங்கிற மாதிரியும் இவரையெல்லாம் தட்டி கீழே இறக்கி விட்டுறணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே கோபத்தோட பலரும் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் சிலர் வந்துட்டு இவரையெல்லாம் தலையில தூக்கி வச்சு ஆடுறதுனாலதான் தான் ஒரு பெரிய நடிகர் அப்படிங்கிற மாதிரி எண்ணி தன்னுடைய சக கலைஞர்களுடைய இறுதி அஞ்சலியில கூட கலந்துக்காம இருக்கிறது ரொம்பவே ஒரு கேவலமான விஷயம் அப்படிங்கிற மாதிரி வடிவேல் அவர்களை எல்லாருமே திட்டி தீர்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. வடிவேல் அவர்களுடைய இந்த செயல் பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.